இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் சசிகலா. பிசிஏ படிச்சிருக்கிறாங்க. வயது 25, மணமாகாதவர். ஹைட்டு 160 சென்டிமீட்டர், எடை 55 கிலோ, முதலியார் வகுப்பினை சேர்ந்தவர். இவங்களுக்கு சொந்த வீடு காலிமனை இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு நல்ல படித்த மாப்பிள்ளையாக இருக்கணும், சொந்த தொழிலில் இருக்கணும். இவங்க இருக்கக்கூடிய மாவட்டம் ஈரோடு மாவட்டம். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்க பிறந்த தேதி 19 டிசம்பர் 1996. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் மோகனப்பிரியா. எம்எஸ்சி படிச்சிருக்காங்க. வயது 25, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆகிருக்கு, குழந்தைங்க இல்லை. எடை வந்து 67 கிலோ, முதலியார் வகுப்பினை சேர்ந்தவங்க, ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களுக்கு பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் அனுரேகா. வயது 25, மணமாகாதவர். ஹைட்டு 5.5, எடை 60 கிலோ, கொங்கு வெள்ளாள கவுண்டர் வகுப்பினை சேர்ந்தவர். எம்எஸ்சி பிஎட் படிச்சிருக்கிறாங்க. சொந்த வீடு, பூமி 2 ஏக்கர் இருக்குது. இவங்களோட எதிர்பார்ப்பு பூமி இருக்கணும், சொந்த தொழில் அல்லது அரசு வேலையாக இருக்கணும். ஒரு ப்ரைவேட் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 10,000. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ராகு கேது தோஷம் இருக்குது. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.